மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு ராஜயோகத்தை தரும் திசை எது? அது எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை தரும், யார் கூட சேர்ந்திருந்தா அதிகமான செல்வத்தை தரும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ராஜயோகம் தரும் திசைனா என்ன? எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் லக்கணாதிபதியை விட தன்னுடைய திசையில அதிகமான நன்மைகளையும் அதிகமான செல்வத்தையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்ப ராஜயோகாதிபதி அப்படின்னா யாரு? ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய அந்த ஒற்றை கிரகம் தாங்க ராஜயோகாதிபதி. அப்படின்னா மிதுன லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி யாரு? ஒன்று நான்கு ஏழு பத்துன்ற கேந்திரத்துக்கும் ஒன்று ஐந்து ஒன்பதுன்ற திரிகோணத்துக்கும் அதிபதியாக ஒரு கிரகம் வரும். ஆனா மிதுன லக்கணத்துக்கு இயற்கையிலேயே அந்த அமைப்பு இல்லைங்க. அதான் இங்க ஒரு பிரச்சனை. மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அதனால இவர்கள் இருவருமே சேர்ந்துதான் அந்த ராஜயோகாதிபதி தன்மையை கொடுப்பார்கள். அப்ப மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையான பரிபூர்ண ராஜ யோகாதிபதி அப்படிங்கிற ஒரு கிரகம் கிடையாதுங்க. ஐந்து ஒன்பதுன்ற திரிகோணாதிபதிகளே யோகாதிபதிகள். அதனால இந்த சுக்கிரனையும் சனி பகவானையும் மிதுன லக்கணத்திற்கு மிதுன ராசிக்கு ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்வதை விட யோகாதிபதிகள் அப்படின்னு சொல்வதே பொருத்தமா இருக்குங்க. சரி, அவர்கள் என்ன தருவார்கள்? ஐந்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் அதிர்ஷ்டம், நல்ல குழந்தைகள், அதிகமான புத்திர பாக்கியம், நல்ல ஒரு மனது, பெரிய அளவிலான செல்வம், சுக்கிரன் என்பதனால நல்ல ஒரு காதல் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதியாக வருவாருங்க. அதே சனி பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒன்பதாம் அதிபதி தந்தைக்கு காரகனாக வருகிறார். அதனால அவர் வந்து நல்ல தந்தை, பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி உறவினர்கள், புண்ணிய காரியங்கள், தர்ம காரியங்கள், இது போன்ற நல்ல ஒரு சிந்தனை செயல்பாடை குறிக்கக்கூடிய ஒரு அதிபதியாக சனி பகவான் வர்றாருங்க இந்த மிதுன லக்கணம் மிதுன ராசிக்கு. சரி, இந்த காரகத்துவங்களை அவர் எப்போது தருவார்? சுக்கிர திசை இருபது வருட சுக்கிர திசையிலேயோ அல்லது ஒவ்வொரு திசைகளுக்கும் நடுவே வரக்கூடிய சுக்கிர புக்தியிலேயோ, அதே போன்று சனி பகவான் தன்னுடைய திசையான பத்தொன்பது வருட சனி திசையிலேயோ அல்லது ஒவ்வொரு புத்திகளிலும் வரக்கூடிய அந்த ஓராண்டு இரண்டாண்டு என வரக்கூடிய புத்திக்கு ஏற்ப தன்னுடைய புத்தி காலகட்டங்கள்லயோ தன்னுடைய அந்த காரகத்துவ ஆதிபத்தியங்களை கொடுப்பாருங்க. சரி, ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருந்து அதிகமான நற்பலன்களை கொடுப்பார்? முதல்ல லக்கணத்திலேயே புதனுடைய வீடாகிய இந்த மிதுனத்துல லக்கணத்திலேயே இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. ஏன்னா புதனின் வீடுகள் சுக்கிரனுக்கு ஓரளவுக்கு நட்பு வீடுகள். அதனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களையே கொடுப்பார். சுப கிரகம் லக்கணத்துல இருக்குது அப்படிங்கறதுனால இவர்களுக்கு நல்ல ஒரு தேஜஸ், அந்தஸ்து, கௌரவம் ஆகியவற்றை இந்த சுக்கிரன் அவருடைய திசையில கொடுப்பாருங்க லக்கணத்துல இருக்கும்போது. அடுத்ததாக ரெண்டாம் பாவகம், குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது அதே மாதிரி நற்பலன்களையே கொடுப்பார். நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு பணம், காசு, செல்வம் அப்படின்ற கோடிக்கணக்கான பணம் ஆகியவற்றை இங்க இருக்கும்போது கொடுப்பார். அடுத்ததாக ஐந்தாம் பாவத்திலே இருக்கும்போது சுக்கிரன் அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பார். பொதுவாகவே மிதுன லக்கணக்காரர்களுக்கு அதிகமான பெண் குழந்தைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த சுக்கிரனின் காரணமாக. அவர் அங்கேயே ஆட்சியாகி இருக்கும்போது அதிகமான குழந்தைகளை கொடுப்பார், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், நல்ல ஒரு பணம், காசு ஆகியவற்றை அதிகமாக கொடுப்பார் இந்த திசையில. அடுத்ததாக ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது கலஸ்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நல்ல ஒரு மனைவி, குழந்தைகள், நல்ல ஒரு பங்குதாரர்கள், கூட்டாளிகள் ஆகிய எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு நண்பர்கள் ஆகியவற்றை கொடுப்பாருங்க. அடுத்தாக ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு தந்தை, நல்ல முன்னோர் சொத்துக்கள், புண்ணியங்கள் ஆகியவற்றை அதிகமாக சேர்த்து கொடுப்பாருங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் ஸ்தானத்தில் இருக்கிறார், ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதன் அடிப்படையில நல்ல பலன்களை அதிகமாக கொடுப்பார். அடுத்ததாக பத்தாம் பாவத்துல சுக்கிரன் உச்சமாயிருவாருங்க. பத்தாம் பாவகமாகிய மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுக்கிரனுடைய காரகத்துவ தொழில்கள்ல மிகப்பெரிய செல்வங்களை கொடுப்பார். அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகங்களை கொடுப்பார். பத்தில் சுக்கிரன் வந்து மாளவியா யோகத்தில் உச்சமாக இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகம். இவர்கள் கலைத்துறையில் மிக பெரிய அளவில் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக பதினொன்னாம் பாவத்தில் இருக்கும்போது கூட அவர் ஐந்தாம் பாவத்தை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால நல்ல நன்மைகளையே செய்வாருங்க. பதினொன்னாம் பாவத்தினுடைய மூத்த சகோதரர், இளைய மனைவி, செய்யும் தொழிலில் பெரிய அளவில் லாபம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஆகியவற்றை கொடுப்பாருங்க. அதனால இந்த இடங்களில் இருக்கும்போது சுக்கிர பகவான் அதிகமான நன்மைகளை மிதுன லக்கணத்துக்கு கொடுப்பார். அவருடைய தசையே வருது அப்படின்ற பட்சத்துல அந்த இருபது வருஷ திசையில மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை ஆக்குவார் இந்த லக்கண ராசிக்காரர்களை, மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்களை. சரி, எங்க இருந்தா சுமாரான பலன்களை கொடுப்பார்? ராஜயோகாதிபதியாக வரக்கூடிய இந்த சுபகிரகம் பெரிய அளவில் கெடுதல்களை செய்ய மாட்டார். ஆனா அவருடைய நன்மைகள் கொஞ்சம் குறைவுபடும். எப்போது குறைவுபடும்? சுக்கிரனுக்கு மூன்று எட்டாம் பாவகங்கள் முழுமையான மறைவு ஸ்தானங்கள்னு சோதிடத்தில் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது மூன்றாம் பாவகமாகிய சிம்மத்துல வந்து அமரும் போது அவர் கொஞ்சம் மறைவார். ஆனால் அவர் திக்பலத்தில் அருகில் இருப்பார் அப்படிங்கிறதுனால பயப்பட தேவையில்லை. ஓரளவுக்கு நல்ல பலன்களையே செய்வார். மிகவும் மோசமான ஒரு பலன்களை தரமாட்டார். நாலாம் பாவத்தில் இருக்கும்போது சுக்கிரன் திக்பலத்தில் இருப்பார். ஆனால் ஸ்தான பலத்தில் நீச்சத்தை அடைந்து விடுவார். எனவே ஒரு ராஜயோகாதிபதி கிரகம் யோகத்தை செய்ய வேண்டிய ஒரு கிரகம் நீச்சத்தை பெறுவது அப்படிங்கிறது நல்லதில்லை. அதனால அவர் செய்ய வேண்டிய நன்மைகள் குறைவுபடும். அதனால இங்கே இருப்பதை விட ஐந்தாம் பாவகமாகிய துலாத்துல ஆட்சியாக இருப்பது தாங்க நல்லது. அடுத்ததாக ஆறாம் பாவகம். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நேராக அவருடைய இன்னொரு வீடான பனிரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வார். சுக்கிரன் மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து பனிரெண்டுன்ற இரண்டு ஆதிபத்தியத்தை கொண்டவர். பனிரெண்டாம் பாவகம் விரயஸ்தானம், மறைவு ஸ்தானம். அது ஆறாம் பாவத்திலிருந்து அந்த பாவகத்தை தொடர்பு கொள்ளும் போது பெரிய அளவுல நன்மைகளை தரமாட்டாருங்க. அந்த பாவக பலன்களை அதிகமாக செய்வார். வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைக்க வைப்பார். அதனால அதை விட அவர் வந்து ஏழாம் பாவகத்தில் இருப்பது நல்லது ஆறை விட. அடுத்ததாக எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு எட்டாம் பாவகம் மறைவு ஸ்தானம். அதனால எட்டில் இருப்பது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அதே மாதிரி பன்னிரெண்டாம் பாவகம், பன்னிரெண்டாம் பாவகம் விரயஸ்தானம். ஒரு பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் எப்போதுமே பன்னெண்டுல போய் மறையிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைங்க. அதிலும் அந்த பன்னிரெண்டாம் பாவகம் அவருடைய வீடாகவே ஆகி அங்கேயே ஆட்சியா இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பாருங்க. ஐந்தாம் பாவத்தை பெரிய அளவில் இயக்க மாட்டார். ஏன்னா ஐந்தாம் பாவத்திற்கு அவர் எட்டாம் வீட்டில் மறைவதனால பாவத் பாவக அடிப்படையில் ஐந்தாம் பாவகத்துக்கு பலன்களை செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருப்பார். பன்னிரெண்டாம் பாவக பலன்களை அதிகமாக செய்வார். அதனால அங்க இருப்பது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அடுத்த மாதிரி ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவான் மூன்றாம் பாவத்தில் இருப்பது நல்லதுங்க. ஏன்னா அவர் அங்கிருந்து நேராக ஒன்பதாம் பாவகத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால மூன்றாம் பாவத்தில் இருப்பது நல்லது. மூன்றிலிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையின் மூலமாக ஐந்தாம் ஸ்தானத்தை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால ஒன்று ஐந்து ஒன்பதுன்ற அந்த ஒரு கனெக்ஷன் ஏற்படுங்க. அதனால இங்க இருப்பது நல்லது. அடுத்ததாக நாலாம் பாவகம் புதனுடைய வீடாகிய கன்னி வீட்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அவர் நேராக பத்தாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால சனியின் காரகத்துவ தொழிலான இரும்பு, கருப்பு நிறமுள்ள பொருட்கள், குடிக்கக்கூடாத திரவங்கள், பழைய பொருட்கள், செகண்ட் ஹேண்ட் ஆகியவற்றின் மூலமாக ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அந்த தொழிலை ஜாதகருக்கு கொடுப்பார். அடுத்ததாக ஐந்தாம் பாவத்தில் வரும்போது உச்சமாயிருவாருங்க. சனி பகவான் உச்சமாகி ஐந்தில் இருப்பது நல்லது. அதிலும் சுபர் தொடர்போடு இருக்கும்போது அதிகமான நன்மைகளை செய்வார். கோடிகளை தன்னுடைய திசையில கொட்டி கொடுப்பார். அடுத்ததாக ஏழாம் பாவத்துல வந்து தனுசு வீட்டில் இருக்கும்போது சுபரின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் திக்பலத்தையும் சேர்த்தி பெறுவதனால அதிகமான நன்மைகளை செய்வார். அடுத்ததாக ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும்போது தன்னுடைய வீட்டில வந்து தர்மஸ்தானத்துல தானே வந்து அமரும் சனி பகவான் சுபர்களின் தொடர்பை பெறும்போது அதிகமான நன்மைகளை செய்வார். பத்தாம் பாவத்தில் இருக்கும்போது அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குருவின் வீட்டில் இருக்கும்போது சுப தொடர்புகள் இருக்கும்போது சனியின் காரகத்துவ தொழில்களை கொடுப்பார். கேந்திர ஸ்தானங்கள் பாவர்களுக்கு நல்லது அப்படிங்கிற அடிப்படையில இந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அடுத்ததாக பனிரெண்டாம் பாவகம். பனிரெண்டாம் பாவத்துல வந்து சனி பகவான் அமரும் போது அவர் தன்னுடைய பத்தாம் பார்வையின் மூலமாக ஒன்பதாம் வீட்டையே தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால நல்ல பலன்களையே செய்வாருங்க. ஒரு பாவ கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து வலுப்பெறுவது நல்லது. அந்த அடிப்படையில சுக்கிரனின் வீட்டில் சம உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார் அவருடைய பத்தொன்பது வருட சனி திசையில, அதே போன்று சனி புத்திகள்ல. சரி, சனி பகவான் எந்த இடத்துல இருந்தா கொஞ்சம் பலன்கள் குறைவுபடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லக்கணத்திலேயே. லக்கணத்துல வந்து ஒரு பாவ கிரகமான சனி பகவான் அமர்வது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லைங்க. அடுத்ததாக இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவத்தில் வந்து அமரும் போது அவரு குடும்பஸ்தானத்தை கெடுப்பார். அதோடு எட்டாம் பாவத்தை பார்த்து அவருடைய எட்டாம் பாவக அட்டமாதிபத்தியத்தை அதிகமாக செய்ய தூண்டுவார் அப்படிங்கிறதன் அடிப்படையில அவர் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய எந்த அமைப்புகளுமே சரி இருக்காதுங்க. அந்த அடிப்படையில் ரெண்டாம் பாவத்தில் இருந்து எட்டாம் பாவத்தை பார்ப்பது கொஞ்சம் சரியில்லாத தன்மைதான். அடுத்ததாக ஆறாம் பாவத்துல வந்து விருட்சத்தில் இருக்கும்போது அதே மாதிரி தன்னுடைய எட்டாம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்ப்பார் அப்படிங்கிறதுனால அங்க இருப்பதும் சரியில்லை. ஆறுல போய் மறையிறது, ஒன்பதாம் அதிபதி ஆறாம் ஸ்தானத்தில் போய் மறைவது அப்படி ஒன்றும் சிறப்பில்லை. அதனால பகைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இந்த ஆறாம் பாவத்தில் இருப்பது கொஞ்சம் அவர் தரக்கூடிய பலன்களை குறைக்கும் அவருடைய தசைகள்ல. அடுத்ததாக எட்டாம் பாவம், எட்டாம் அதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் பாவத்திலே இருப்பது சரியில்லைங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவம் ஆகிய தர்ம ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த பாக்கியாதிபதி சனி பகவான் எட்டில் போய் மறைவது, தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைவது அந்த பாவக பலனை செய்வதிலிருந்து தடுக்கும். எனவே எட்டில் மறைவது அப்படி ஒன்றும் சிறப்பில்லை. அடுத்ததாக பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் பதினொன்றாம் பாவமாகி இந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீசமாவது சரியில்லை. அப்படியே நீசமானாலும் கூட அவர் தன்னுடைய பத்தாம் பார்வையின் மூலமாக எட்டாம் வீட்டை தான் தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த அமைப்பு பாக்கியத்தை குறைக்கும் அப்படிங்கிறதுனால பதினொன்னில் சனி இருப்பது அப்படி ஒன்றும் சரியில்லை மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு. சரி, இது மாதிரி ராஜயோகாதிபதி கிரகங்கள் யாரோடு சேர்ந்திருக்கும் போது அதிகமான நற்பலன்களை தருவார்கள்? இந்த ராஜயோகாதிபதிகள் ஒருவருக்கொருவர் இணைந்திருக்கும் போது அதிகமான நற்பலன்களை தருவார்கள். சனியும் சுக்கிரனும் சேர்ந்து மற்ற சுபர்களின் பார்வையில் இருக்கும்போது அதிகமான நற்பலன்கள் இருக்குங்க. ஏன்னா ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் தங்களுக்குள் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இது ஒரு யோகமாக மாறி மகாதன யோகம்ன்ற அடிப்படையில் மிகப்பெரிய கோடிகளை தருவார்கள். இவர்கள் ஒருவருக்கொருவர் தன்னுடைய வீடுகளை மாற்றிக்கொள்வது, பரிவர்த்தனையில் இருப்பது மிகப்பெரிய யோகம்.
சுபர்களாகிய குருவோடும் சுக்கிரனோடும் வளர்பிறை சந்திரனோடும் தனித்த புதனோடும் சேர்ந்திருக்கும் போது அதிகமான நற்பலன்கள் இருக்கும். யாரோட சேர்ந்திருந்தா பலன்கள் குறையும்? சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்களோட சேரும் போது அவர்கள் தன் கொடுக்கக்கூடிய பலன்களை குறைத்துக் கொள்வார்கள். ஏன்னா பாவத்துவம் அடைந்த கிரகம் தன்னுடைய தசா புத்திகள்ல தான் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களை குறைத்துக் கொள்ளும்ன்ற அடிப்படையில இவர்களோட சேர்ந்திருக்க கூடாதுங்க. அதிலும் குறிப்பாக ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது பலன்கள் மிகவும் குறைவுபடும். கேதுவோடு சனி பகவான் சேர்ந்திருக்கும் போது கூட அது சூட்சமூலன்ற அடிப்படையில் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கும் போது ஒன்று பெரிய கெடுதல் இல்லை, கேது சேர்ந்திருக்கும் போது. அதே ராகுன்ற அடிப்ப அடிப்படையில பார்த்தால் அந்த கிரகங்களை ராகு பகவான் அதனுடைய பலன்களை பறித்து தன்னுடைய ராகு தசையில தாங்க கொடுப்பார். அதனால சுக்கிரனோட ராகு சேரும்போது ராகு தசை நல்லா இருக்கும், சுக்கிர தசை மத்தியமான பலன்களை தான் கொடுக்கும். இந்த அடிப்படையில சுபர்களோடு சேர்ந்திருக்கும் போது நல்ல பலன்களும், சுப ஸ்தானங்களில் இருக்கும்போது அதை விட நல்ல பலன்களும், அவர்கள் நல்ல தொழில் ஸ்தானம், தனஸ்தானம், லாபஸ்தானம் ஆகியவற்றோடு தொடர்பு கொள்ளும் போது மிகப்பெரிய கோடிகளையும் தன்னுடைய திசையில கொட்டி கொடுப்பாங்கங்க. இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு குறிப்பான தகவல் என்னன்னா, மிதுன லக்கணத்துக்கு யாரும் பரிபூரணமான ஒரு யோகர்ன்ற நிலையை அடையாததற்கு இன்னொரு காரணம், மிதுன லக்கணத்துக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் ராகு பகவானுங்க. நம்ம பார்த்தோம் ஐந்து ஒன்பதுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் தான் ராஜயோக அதிபதின்ற அந்தஸ்தை பெறும்னு. ஆனா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகளே இல்லைன்றனால அவைகள் இந்த லிஸ்ட்ல வரல. ஆனாலும் கூட மிதுன லக்கணக்காரர்களுக்கு ராகு திசை ராகு புத்தி பெரிய அளவிலான நற்பலன்களை தருவதை நிறைய ஜாதகங்கள்ல பார்க்க முடியுங்க. ராகு சுபர் வீட்டில் அமர்ந்து சுபருடைய சேர்க்கையில இருக்கும்போது கோடிகளை கொட்டுவார். பாவிகளோடு இருக்கும்போது கூட மிதுன லக்கணத்துக்கு ராகு பெரிய அளவுல கெடுதல்களை செய்யறது இல்லைங்க. அதனால மிதுன லக்கணம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானும் ஒரு யோகர் தான். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் அது கமெண்ட்ல கேளுங்க. மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.